கேட்கிற எவருக்கும் அருள் புரியும் அருள்நாதர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினொன்று. வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். அன்புக்குரியவர்களே, காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் சொல்கிறார், அன்பு மகனே மகளே, எல்லா காரியங்களையும் என்னிடத்தில் கேள், உனக்கு பதிலளிப்பேன். எதுவாக இருந்தாலும் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். அவர் நமக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார். நம் வாழ்வில், குடும்பத்தில், எல்லாவற்றிலும் வரும் காலங்களில் நடக்க இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் வரும் காரியங்களை படைத்தவர் உண்டாக்கினவரை எஜமானாகிய கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் கேட்காமல் மனிதர்களை நாடி தேடி ஓடுகிறார்கள். ஏமாற்றம்தான் மிஞ்சும். வரும் காரியங்களை, நடக்கப் போகிற எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்தில் கேளுங்கள். ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி செய்தால், நடந்தால் வாழ்வு ஒளிமயமாகும், வாழ்வு மலரும். கர்த்தர் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்வில் செய்வார். ஆமென்.